பரிசுத்த கன்னிமரியாளுடைய உன்னதமான பிரசன்னம், நம் பங்கின் பாதுகாவலர் ஆகிய புனித சூசையப்பருடைய நாம் இந்த நேரம் பெற்றுக்கொள்ளும்படி தாய் திருச்சபையோடு இணைந்து நாம் அன்னை மரியாளுடைய பரிந்துரை, அவருடைய உன்னதமான பரிந்துரை நம் நம்மையும் நம்முடைய விண்ணப்பங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி பரிந்து பேச வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய